ஜனாஸா தொழுகையில் செருப்பணிந்து தொழலாமா? ஜனாஸா தொழுகை மட்டுமல்ல, பொதுவாக தொழுகையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வன் தஐலு வ தஹாஃபு, நீங்கள் செருப்பணிந்தும் தொழுங்கள் செருப்பணியாமலும் தொழுங்கள் அப்படின்னு சொன்னார்கள். யூதர்கள் அப்படி செய்வதில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே செருப்பணிந்து தொழுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் இந்த செய்தியை பார்க்கலாம். எல்லா தொழுகையிலும் செருப்பணிந்து தொழலாம். ஆனால் பள்ளியுடைய சுத்தத்தை நம்ம அவதானித்துக் கொள்ள வேண்டும். பள்ளி நமது செருப்பின் மூலம் அசுத்தப்படுகின்ற சூழல் தான் இன்றைய சூழல் இருக்குது. காரணம் எல்லாமே சுத்தமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி வாயில், சுத்தமான அமைப்பில் பள்ளி வாயில்கள் இருக்குது. மண் தரையோடு அந்த பள்ளி வாயில்கள் இல்லை என்பதனால் நாங்கள் பள்ளிக்குள்ளே அந்த செருப்பை என்ன செய்யக்கூடாது, நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நோக்கம் வந்து பள்ளி அசுத்தப்படுத்துறதுக்காக வேண்டி செருப்பு போடுங்கன்றதல்ல, யூத கிறிஸ்தவர்களுக்கு மாறு செய்யணும் என்பதற்காக செருப்பு போடுங்கன்று தான் ரசூல் செருப்பில்லாமலும் தொழுங்க, செருப்போடையும் தொழுங்கன்று தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் சொல்லப்போனால் தொழுகைக்கு வெளியே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க எது செருப்போடு மட்டும்தான் நடப்பார்கள், நீங்கள் செருப்பு இல்லாமலும் நடங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதனுடைய நோக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக அந்த செருப்பு விஷயத்தில் மட்டும் ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி நடந்து கொண்டதுக்கான ஒரு ஹிக்மத், ஒரு நியாயம் என்ன செய்யலாம், இருக்கலாம். எனவே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்திக் கொள்வதற்கு கிரவுண்டில் தொழுகிற தொழுகை, மண் தரைகளில் எங்கெல்லாம் தொழுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த மாதிரி கட்டங்களில் என்ன செய்யலாம், செருப்பு அணிந்து கொண்டு தொழுகிற அந்த சுண்ணாவை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம்.